வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் தொடர் அதிரடி ஏற்றத்தின் மூலம் தங்கத்தோட விலை வந்து ஒரு அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. எந்த அளவுக்கு ஏற்றம் முடிஞ்சிருக்கு, மேலும் சரிய வாய்ப்புகள் என்னங்கிறத பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 169 காணப்பட்டது. ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு 1000 அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தோட ஒரு கிராம் 170ஆம், 10 கிராமோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1700 ரூபாயும், ஒரு கிலோ நம்மளுக்கு வந்து 1,70,000 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் காணப்படுது. இதே வேளை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 24 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு 240 ரூபாயும், சவரனுக்கு 1960 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தில் காணப்படுது. இந்த ஏற்றத்தின் காரணமாக 24 கேரட் தங்கத்தோட விலை ஒரு கிராம் 12,764ஆம், கால் பவுனோட விலை 25,528ஆம், சவரன் விலை 1,02,112 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான விலை ஏற்றத்தில் நம்மளுக்கு காணப்படவில்லை. மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. 22 கேரட் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராமுக்கு 260 ரூபாயும், சவரனுக்கு 1760 ரூபாய் அப்படிங்கிற அதிரடியான ஏற்றத்தோட இந்த ஏற்றத்தின் காரணமாக ஒரு கிராம் 11,700ஆம், கால் பவுனோட விலை 23,400ஆம், சவரன் விலை பார்த்தீங்கன்னா மீண்டும் நம்மளுக்கு 93,000 கடந்து 93,600 ரூபாய் அப்படிங்கிற ஏற்றத்தை காணப்படல. இது மேற்கொண்டு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1500 2000 சரிவுன்னு பார்க்குறப்போ 3500 4000 வரை அதிகபட்சமாக சரிய வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஏற்றத்திற்கு முக்கியமான காரணம் இந்திய பங்குச்சந்தையோட சரிவாக பார்க்கப்பட்டாலும் இந்திய பங்குச்சந்தையானது மீண்டும் எழுச்சி பெற்றிருக்கு. இந்த இந்திய பங்குச்சந்தை மட்டும் இல்லாமல் அமெரிக்க பங்குச்சந்தையும் மீண்டும் ஏற்ற பாதைக்கு திரும்பி இருக்கு. இது ரெண்டுமே தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை சரிவுக்கு மேற்கொண்டு இந்த வாரத்தில் முக்கிய காரணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு.